சென்னை உயர்நீதிமன்றம் உயர் அறமன்றம், அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட், இந்தியாவின் மாநிலமான தமிழகத்தின் தலைநகரான சென்னையில் அதன் சிறப்பை வந்து உயர்த்துவதில் முக்கிய இடமாக விளங்குகிறது. இந்த நீதிமன்றம் உலகின் இரண்டாவது மிகப்பெரிய நீதிமன்ற வளாகமாக அமைஞ்சிருக்கிறது. இது உலகின் இரண்டாவது மிகப்பெரிய நீதிமன்றமாக அமைஞ்சிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதோட வரலாறு பற்றி நம்ம பார்த்தா, இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன் நூறு ஆண்டுகளுக்கு முன்பே நீதிமன்றங்களை பிரித்தானிய அரசு வந்து இந்தியாவில் நிறுவியது. அப்படி நிறுவப்பட்ட மூன்று நீதிமன்றங்களில் ஒன்று தான் சென்னை உயர்நீதிமன்றம். மற்ற இரண்டு நீதிமன்றங்களில் ஒன்று மும்பையிலும் மற்றொன்று கொல்கத்தாவிலும் நிறுவப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றம் ஜூன் இருபத்தி ஆறு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்தியாவின் மூன்று உயர் உயர்நீதிமன்றங்களில் ஒன்றாக சென்னை ராஜதானி நகரத்துக்கு விக்டோரியா பேரரசின் அரசாட்சியில் வழங்கப்பட்ட காப்புரிமைப்படி நிறுவப்பட்டது. இதன் நீதி பரிபாலனை தமிழ்நாடு மற்றும் புதுவை, அதாவது பாண்டிச்சேரியை வந்து உள்ளடக்கியதாக இருந்தது. தொடக்கத்தில் வந்து சுப்ரீம் கோர்ட் ஆஃப் மெட்ராஸ் என்று தான் அழைக்கப்பட்டது. அதன் பிறகு உயர்நீதிமன்ற சட்ட வரைவுகள் ஏற்படுத்தப்பட்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினஞ்சாம் நாள் முதல்ல அந்த நாளிலிருந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ற பெயர் மாற்றம் பெற்றது. தற்போதைய சென்னை உயர்நீதிமன்ற கட்டடத்துக்கு முன் கொய்யாத்தோப்பு, அதாவது ஜார்ஜ் டவுன் என்ற இடத்தின் அது அந்த இடத்துல தான் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் இயங்கி வந்தது. பிரித்தானிய நீதிபதி ஹாலி ஹார்மன் உயர்நீதிமன்றத்துக்கு வந்து தனி கட்டடம் வேணும் அப்படின்னு அவர் எழுப்பிய அந்த கோரிக்கையை ஏற்று விக்டோரியா மகாராணி அப்போது ஒப்புதல் வழி அளித்த பின்பு தான் தற்போதைய உயர்நீதிமன்ற கட்டட கட்டடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு மதராசு என்பது சென்னை என்று சட்டப்பூர்வமாக பெயர் மாற்றம் கண்ட பொழுது உயர்நீதிமன்றம் அதிலிருந்து விலக்கு பெற்று அதன் பாரம்பரிய பெருமைக்காக மதராசு உயர்நீதிமன்றம், அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட் என்றே வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜூலை மாதம் மதராசு உயர்நீதிமன்றம் என்ற பெயரை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் என்று மாற்ற நடுவண் அரசு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியது. இதனோடு சேர்ந்து அமைக்கப்பட்ட மூன்று உயர்நீதிமன்றங்களில் மற்ற இரண்டான மும்பை ஒன்று, கொல்கத்தா ஒன்று வந்து நீதிமன்றங்களில் உச்ச நீதிமன்றங்களாக, அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்று உயர்நீதிமன்ற சட்ட வரவிற்கு முன்பு வரை செயல்பட்டு கொண்டிருந்தன. இதனுடைய கட்டுமான அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்தோ சார்சினிக் முறையில் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஜேடபிள்யூ பிராசிங்டன் என்பவரால் வடிவமைக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் வந்து ஹென்றி இர்வின் வழிகாட்டுதலின்படி கட்டப்பட் கட்டப்பட்டு முடிக்கப்பட்டது. இதனுடைய கட்டுமானம் வந்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் வந்து முதல் உலகப் போரின் துவக்கத்தின் போது ஜெர்மனியினுடைய எம்டன் போர்க்கப்பலின் தாக்குதலினால் சேதமடைந்தது. இந்த உயர்நீதிமன்ற கட்டடத்தை அமைப்பதற்கு அப்போது ஆன செலவு வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு லட்சம் ரூபாய். உலகின் வந்து உலகின் இரண்டாவது பெரிய நீதிமன்றமாக இந்த இருக்குது. ஆனால் உலகினுடைய முதலாவது பெரிய நீதிமன்றமாக இருப்பது வந்து லண்டன், அதாவது பெய்லி நீதிமன்றம். இந்தியாவில் முதல் பெரிய உயர்நீதிமன்றமாகவும் சென்னை உயர்நீதிமன்றம் திகழ்கிறது. அழகாக வண்ணம் தீட்டப்பட்ட கட்டிடத்தின் கூரைகளும் வண்ண கண்ணாடிகள் பொதிந்த கதவுகளையும் மிக்க கலை வண்ணத்துடன் இங்கு வடிவமைக்கப்பட்டது. இங்கு கடல் மட்டத்திலிருந்து நூற்றி எழுபத்தஞ்சு அடி உயரத்தில் மிக உயரமான மாட கோபுரத்தில் வந்து கலங்கரை விளக்கு செயல்பட்டு வந்தது. சரியான பராமரிப்பு இன்றி பிறகு வந்து மெரினா கடற்கரையில் புதிய கலங்கரை விளக்கு அமைக்கப்பட்டதால் தற்போது இது செயல்படாமல் உள்ளது. இந்த நீதிமன்றத்தை ஒன்பது புள்ளி நாற்பத்தஞ்சு லட்சத்தில் வந்து கட்டி முடித்திட திட்டமிட்டது. ஆனால் பன்னெண்டு புள்ளி தொண்ணூத்தெட்டாயிரம், அதாவது பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணு ரூபாயில் வந்து செலவில் வந்து இது பணி வந்து கட்டி முடிக்கப்பட்டது. அப்போது சுமார் நூற்றி ஏழு ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த சென்னை உயர்நீதிமன்றம் நமக்கு வந்து குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு இந்திய அளவில், உலக சர்வதேச அளவில் பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடமாகவும், நீதித்துறையில் நீதியை நிலைநாட்டும் ஒரு சிறந்த இடமாக நமது தமிழ்நாட்டில் அமைந்திருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்றம் சிறந்து விளங்குகிறது. இதனுடைய வரலாற்றை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இந்த நீதிமன்றத்தில் மூலமாக ஒவ்வொரு இந்திய குடிமகனும் வசதியோ வசதி இல்லையோ அவர்களுக்கும் நீதி கிடைக்கும். அந்த நீதிக்காக நாம் முன்னெடுக்கும் ஒவ்வொரு செயல்பாடுகளும் விழிப்புணர்வுகளும், அதாவது சட்டம், அதாவது நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நம்ம நீதித்துறையின் மூலமாக தான் செயல்படுத்த முடியுது. ஆகவே இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கிராமங்கள் தோறும் கொண்டு போய் சேர்த்து எல்லா தரப்பு மக்களுக்கும் நீதியை நிலைநாட்டுவதற்கு உங்களோடு தொடர்ந்து பயணிக்க நானும் தயாராக இருக்கிறேன். அன்புடன் காந்திவாதி ரமேஷ், நாமக்கல் மாவட்டம். நன்றி, வணக்கம். சென்னை உயர்நீதிமன்றத்தில் சிறப்பு அமர்வு நீதிமன்றமும், இன்னும் சொல்லப்போனால் எல்லோரும் இந்த நீதிமன்றத்துக்குள்ளே எளிதில் வந்து நுழைந்திட முடியாது. ஒன்று, உள்ளே இருக்கக்கூடிய உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் யாராவது ஒருத்தர் அவங்க இருக்கக்கூடிய இடத்தினுடைய இடத்தையும் அவரோட பேரோட நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா உள்ளே அனுமதிப்பாங்க, பரிசோதனை செய்துட்டு. ரெண்டாவது, நீங்கள் ஏதாவது இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருந்தா அந்த வழக்குக்காக நீங்கள் வந்து வழக்கு விசாரணையின் போது நேரடியாக வந்து இந்த உயர்நீதிமன்ற கட்டட வளாகத்துக்குள்ளே நீங்கள் போயிட்டு முழுவதுமாக பார்த்துட்டு வரலாம். ஸோ இது வந்து மிக பழமையான ஒரு கட்டடமாக இருக்கிறதுனால பிரம்மாண்டமும் அன்றைய கட்டட கலையினுடைய நுணுக்கமும் இன்றளவும் வந்து வலிமையாக இருக்கிறத உணர்த்துது. அப்போது இத்தகைய ஒரு கட்டடம் வந்து நம்ம நான் தமிழ்நாட்டில் குறிப்பாக இந்தியாவிலேயே முதல் பெரிய ஒரு நீதிமன்றமாகவும் உலகத்திலேயே இரண்டாவது பெரிய நீதிமன்றமாகவும் இருக்கிறது வந்து தமிழர்களாகிய நமக்கும், இந்திய அளவில் வந்து தமிழர்களாகிய நமக்கும், உலக அளவில் இந்தியர்களாகிய நமக்கும் பெருமையாக தான் இது வந்து கருதப்படணும். இது வாய்மையே வெல்லும் என்ற அடிப்படையில் செயல்பட்டு வருவதை நாம் உணரலாம். மேலும் வந்து இந்த வளாகத்துக்குள்ளே, அதாவது உயர்நீதிமன்ற வளாகத்துக்கு உள்ளே செல்லணுன்னா உங்களுடைய வழக்கு என்னோட கொடுத்து அது இந்த மாதிரி இப்போ நான் நீங்கள் திரையில் பார்க்குற இது போன்ற ஒரு நுழைவுச்சீட்டை வந்து நீங்கள் வழக்கறிஞருடைய பதிவு எண்ணோட குறிப்பிட்டு அவருடைய ஒப்புதல் கையொப்பம் பெற்று இறுதியாக உங்களை வந்து பரிசோதனை செய்து உள்ளே அனுப்புவாங்க. அத்தகைய ஒரு வாய்ப்பு கொள்ளவர்கள் இதை நீங்கள் போய் பார்த்துட்டு வரலாம். சென்னை உயர்நீதிமன்ற வளாக கட்டடத்துக்குள்ளே மனுநீதி சோழனுடைய சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நம்ம இந்திய நாட்டினுடைய நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நிறுவிய டாக்டர் அம்பேத்கர் அவருடைய சிலையும் இங்கே வந்து இருக்கிறது. நாம் இதெல்லாம் பார்க்க முடியும். இங்கே வந்து இந்திய அளவில் பார்த்திங்கன்னா, அதாவது குறிப்பாக இந்த அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு உட்பட்ட வழக்குகள் நிறைய இங்கே வந்து நடைபெற்று கொண்டிருப்பதனால் எந்த நேரமும் இங்கு வழக்கறிஞர்கள் நிறைய பேர் இங்கே கூடியிருப்பாங்க.